தம்பி, இங்க ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க என்ன இங்க வந்திருக்கீங்க? என்ன இது எனக்கு தெரியல இது.
Loud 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 loud.
இதுல சரியா அது அப்படி பாதி சரி பாதி விட்டானுங்க. ஏன் தெரியாது?
நீ
இதெல்லாம் ஏன் அப்படி விட்டானுங்க? அப்படிலாம் இல்ல, நீ அதெல்லாம் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லு. இது ஏன் பாதி கோபுரத்தை செஞ்சு இப்படி விட்டானுங்க?
line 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 elephant.
இங்கே அது வச்சுட்டானுங்க. இது எலிஃபென்ட் அது.
Go go go.
இது நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன். இது என்ன பார்த்துருக்கேன்? என்னடா இங்க பார்க்குறோம். வாங்க, நம்ம போய் டக்குன்னு போய் சுத்திட்டு கிளம்பலாம். இது நல்லா இருக்குடா அதை விட. இங்க பாருங்க, இதை பார்த்தீங்கன்னா தெரியும் எவனோ வந்து போட்டா நின்று பார்த்துட்டு பாருங்க, அவன் மூஞ்சி சரியில்லை. இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்துருக்கேன். இதுல என்னது இந்த ஒரு படத்துல பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். அது படத்துல கூட அடியில விஜய் பார்த்துருப்பான், அதை அப்புறமா பார்த்துருக்கேன்.
விஜய் பார்த்துருப்ப கவுண்டமணி
ஆமா, கவுண்டர் பண்ணி இங்கெல்லாம் கொஞ்சம் ஏமாத்துவான், அதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ஏமாத்துவோம்.
இதை பாருங்க, இதை பார்த்தீங்கன்னா லைட்ல லைட் தெரியும். இங்க இது இந்த லைட் எதுக்குன்னா இங்க பார்த்து அடிக்கும். அதனால அப்புறம்
Nice nice nice. கீழே பார்த்து இறங்குங்க.
இதை பாருங்க, இதை நீங்க டக்கு டக்கு 4 இழுத்து இழுத்தீங்கன்னா தேர் போயிடும்.
ஒரு ஹாய் சொல்ல அவர்கிட்ட. Hi go man. Hi bro. Hi. Take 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 sir.
கை கொடுத்துக்கடா அவருக்கு, ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கிட்டு.
Hi
ஆமா, தெரியாம தான் கேக்குறேன்,
take hi.
Super,
எதுக்கு சன் இந்த விளம்பரம்?
நானும் கொடுத்துக்கிறேன் சார். Hello sir.
சித்தப்பு, எல்லாம் ஒரு விளம்பரம் தான்.
Thank you sir. You from France? Thank you.
మంచి ఆఫర్. இங்க வந்து பாருங்கடா, அரசர்கள்லாம் போரிட்டுட்டு இங்க வந்தாங்கன்னா ரெஸ்ட் எடுத்துப்பாங்க, தூங்குவாங்க.
Rest எடுக்கும் போட முன்னாடி.
நிறைய பேர் வேலை செஞ்சு கிடப்பாங்கல்ல, அவங்க வந்து படுத்து தூங்கிட்டு அப்படியே ஏந்து போயிடுவாங்க.
ஓ அப்படியா?
Oh my God.
தெரியுமா? ஆ,
இது ஒண்ணுத்துக்கு இல்லை, ஒழிச்சு பாருங்க.
இது வந்து டைம் பாஸ். அது என்னன்னு கேளு.
இது ஒண்ணு இல்லை, அப்படியே திருட்டு வரும், ஒழிச்சு தட்டி தூங்கிடுவாங்க, அவ்வளவுதான் வேலை. இதுல பாதி கட்டி முடிச்சுட்டு விட்டானுங்க. ஏதோ ஒரு பாதி கல் செதுக்கின மாதிரி இருக்கா, பாதி கல் செதுக்காத மாதிரி இருக்கா, இதெல்லாம் ஏன் வச்சிருக்காங்கன்னா அதே சேம் தான், சேம் தான் ப்ரோ.
இதையே குடஞ்சி வச்சிருக்கீங்க.
பாருங்க சார், உண்மையாவே இது வந்து பாதி செதுக்கிட்டு போனோம்.
எஸ் எஸ், இன்கம்ப்ளீட் இன்கம்ப்ளீட்.
ஆமா ஆமா, இது மட்டும் நம்ம இதை முழுமையா செதுக்கிருந்தானுங்கன்னா இது இன்னும் வேற மாதிரி இருந்திருக்கும்.
வேற மாதிரி இருந்திருக்கும்.
என்ன ஒரு கண்டுபிடிப்பு அப்பப்பா.
எஸ் எஸ் எஸ், கண்டிப்பா.
முழுமையா செதுக்காம விட்டுட்டு அப்படியே பாதி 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 பாதியா விட்டு போயிட்டு இருக்கானுங்க.
ம், எஸ்.
என்ன அவசர வேலையா இருந்திருக்குமோ தெரியல இவங்களுக்கு.
இல்லை, போர் பதட்டம் தான்.
அடிச்சு தூக்கிட்டு இருப்பானுங்க வெள்ளைக்காரனுங்க வந்தானுங்க.
இதை பாரு.